அன்பு உறவுகளே, நீங்கள் இதை சொல்லுவீங்களா மாட்டீங்களா என்னங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்குங்க. அந்த பழைய மர நாற்காலியில் அமர்ந்திருந்த வைத்தியநாதன் தாத்தாவுக்கு வயது 80 தொட்டிருந்தது. அவர் தன் மனைவி ஜானகி அம்மாளை பார்த்து மென்மையாக புன்னகைத்தார். ஜானகி அம்மாளோ சமையல் அறையில் ஏதோ வேலையாக இருந்தாள். அவர்களின் 60 வருட திருமண வாழ்க்கை ஒரு நீண்ட பயணம். அதில் சந்தோஷங்களும் இருந்தன, சண்டைகளும் இருந்தன. ஆனால் எல்லாவற்றையும் தாண்டி அவர்கள் இன்று வரை இணைந்திருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் ஒன்றே ஒன்று தாங்க. என்னன்னா, அவர்கள் ஒருவருக்கொருவர் வழங்கிய எண்ணற்ற மன்னிப்புகள் தான். வைத்தியநாதன் தாத்தாவுக்கு கொஞ்சம் முன்கோபம். சின்ன விஷயத்துக்கெல்லாம் எரிச்சல் அடைந்துடுவார். ஜானகி அம்மாளோ பொறுமையானவங்க. அவர் கோபப்படும் போதெல்லாம் அமைதியாக இருப்பார். அவர் கோபம் தணிந்த பிறகு மெதுவாக பேசி புரிய வைத்து விடுவார். ஆரம்பத்தில் இது அவர்களுக்குள் நிறைய வாக்குவாதங்களை ஏற்படுத்துனுச்சுன்னு சொல்லலாம். வைத்தியநாதன் தாத்தா சில சமயங்களில் கூட கடுமையான வார்த்தைகளை உதிர்த்து விடுவார். ஆனால் அடுத்த நொடியே தான் தவறு செய்துவிட்டோம் என்று உணர்ந்து ஜானகி அம்மாளிடம் மன்னிப்பு கேட்க தயங்க மாட்டார். ஜானகி அம்மாளும் அவ்வளவு எளிதில் கோபப்பட மாட்டார். ஆனால் சில சமயங்களில் வைத்தியநாதன் தாத்தாவின் பிடிவாதமான குணமும் மற்றவர்களை பற்றி கவலைப்படாமல் பேசுவதும் ஜானகி அம்மாளை மிகவும் காயப்படுத்திவிடும். அப்போது அவள் சில நாட்கள் அவரிடம் பேசாமல் இருப்பாள். வைத்தியநாதன் தாத்தா தன் தவறை உணர்ந்து அவளுக்கு பிடித்தமான இனிப்பை வாங்கி வந்து அவளிடம் சமாதானம் பேசுவார். ஜானகி, என்னை மன்னிச்சிடு, நான் தெரியாம பேசிட்டேன் என்று பணிவாக கேட்பார். ஜானகி அம்மாளும் அவரின் அன்புக்கு கட்டுப்பட்டு அவரை மன்னித்து விடுவாள். அவர்கள் வாழ்க்கையில் பெரிய சோதனைகளையும் சந்தித்திருக்கிறார்கள். ஒரு முறை வைத்தியநாதன் தாத்தா தன் தொழிலில் பெரும் நஷ்டத்தை சந்தித்தார். அந்த மன உளைச்சலில் அவர் ஜானகி அம்மாளிடம் எரிந்து விழுந்தார். ஜானகி அம்மாள் அமைதியாக அவர் எல்லாவற்றையும் கொட்டி தீர்க்கும் வரை கேட்டுக்கொண்டிருந்தாள். பிறகு மென்மையாக அவருக்கு ஆறுதல் சொல்ல ஆரம்பித்தாள். எது நடந்தாலும் நாம் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து சமாளிக்கலாம் என்று தைரியம் கொடுத்தாள். வைத்தியநாதன் தாத்தா தன் தவறை உணர்ந்து அவளிடம் மன்னிப்பு கேட்டார். அன்று ஜானகி அம்மாளின் பொறுமை அவர்களின் உறவை மேலும் மேலும் பலப்படுத்தியது. காலப்போக்கிலே அவர்களின் கோபங்கள் தணிந்தன. ஒருவரை ஒருவர் நன்றாக புரிந்து கொள்ள ஆரம்பித்தார்கள். வைத்தியநாதன் தாத்தா இப்போது அதிகம் கோபப்படுவதில்லை. ஜானகி அம்மாளும் சின்ன விஷயங்களுக்கெல்லாம் வருத்தப்படுவதும் இல்லை. அவர்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ பழகிவிட்டார்கள்.
இன்று அவர்களின் பேச்சில் அன்பும் அக்கறையும் மட்டுமே நிறைந்திருக்கிறது எனலாம். ஒருவர் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் மற்றவர் பதறிப் போகிறார்கள். ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்கிறார்கள். அவர்களின் 60 வருட பந்தம் பல ஏற்ற இறக்கங்களை கண்டிருந்தாலும் அவர்கள் பிரியாமல் இருப்பதற்கு காரணம் அவர்கள் ஒருவருக்கொருவர் வழங்கிய எண்ணற்ற மன்னிப்புகள்தான் என்று சொல்ல வேண்டும். ஜானகி அம்மாள் சமையல் அறையிலிருந்து வந்ததும் வைத்தியநாதன் தாத்தா அவளை பார்த்து மீண்டும் புன்னகைத்தார். அந்த புன்னகையில் 60 வருட அன்பும் புரிதலும் எண்ணற்ற மன்னிப்புகளும் நிறைந்திருந்தன. ஜானகி அம்மாளும் பதிலுக்கு புன்னகைத்தாள். அந்த புன்னகை அவர்களின் நீண்ட நெடிய உறவின் சாட்சியாக அமைந்தது. அன்பு உறவுகளே, இந்த கதை வயதான தம்பதியினரின் உறவை மையப்படுத்தி நீண்ட கால உறவுகளில் மன்னிப்பின் முக்கியத்துவத்தை நமக்கு உணர்த்துகிறது. எல்லா வயதினருமே இந்த கதையில் உள்ள அன்பையும் விட்டு கொடுத்தலையும் மன்னிக்கும் மனப்பான்மையும் உணர முடியும். உறவுகள் காலத்தை வென்று நிலைக்க வேண்டுமென்றால் அங்கு ஈகோ பார்க்காமல் ஒருவரை ஒருவர் மன்னித்து மன்னிப்பது எவ்வளவு முக்கியம் என்பதை இந்த கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்வோம். மன்னிப்பு என்ற வார்த்தை உங்களிடம் இருக்கிறதா? நீங்கள் சொல்லுவீங்களா மாட்டீங்களா? வாழ்த்துக்கள்.